சிவாய நமக. அடியார்களுக்கு வணக்கம். இந்த மாதம், அதாவது 20ஆம் தேதி சனிக்கிழமை மற்றும் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பக்தர்களுக்காக கிலோ கணக்கில் ருத்ராட்சம் அளிக்கப்படும். 1 கிலோ ருத்ராட்சங்கள் வாங்கினால், 1 கிலோ ருத்ராட்சம் வாங்கினால் கால் கிலோ ருத்ராட்சம் உங்களுக்கு இலவசமாக தரப்படும். 2 கிலோ வாங்கினீங்கன்னா அரை கிலோ ருத்ராட்சம் உங்களுக்கு இலவசமாக தரப்படும். நீங்கள் எத்தனை கிலோ வாங்குறீங்களோ அத்தனை கிலோவுக்கு உங்களுக்கு 1 கிலோ வாங்கினால் கால் கிலோ இலவசம். ஆகையினால நீங்கள் எத்தனை கிலோ வாங்கினாலும் அந்த மாதிரி கால் கிலோ கால் கிலோவாக உங்களுக்கு நாங்கள் தர இருக்கிறோம். 1 கிலோவின் விலை 270 ரூபாய் மட்டுமே. விருப்பமுள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொண்டு கிரிவலம் வரும்பொழுது வாயுலிங்கம் அருகே வந்தால் எங்கள் எண்ணை கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் எங்கள் எண்ணை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அங்கிருந்து 3 நிமிடம் நடைப்பயணம் வந்தால் எங்களது ஸ்ரீமகா ருத்ராட்சம் அந்த நிலையம் இருக்கும், அங்கே வாருங்கள். யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க கட்டாயம் முன்பதிவு செய்தால் மட்டுமே கிடைக்கும். எத்தனை கிலோ வேணாலும் வாங்கி கொள்ளலாம். கிரிவலம் வரும் பக்தருக்காக மட்டுமே இந்த சலுகை. மற்ற ஊர்களுக்கு கொரியர் செய்ய மாட்டோம். மற்ற எந்த ஊருக்கும் நாங்கள் விற்பனை செய்யவும் மாட்டோம். சிவாய நமக. குருதேவா.